பணம் கொடுத்து குவார்ட்டரு கோழி பிரியாணி கொடுத்து கூட்டம் கூட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒரு வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய மாநாட்டுக்கு திரண்டது போல தம்பி தங்கைகள் தமிழகம் முழுதும் இருந்து திரண்டு இருந்தது. எந்த அரசியல்வாதியையும் வந்து விமர்சிக்காம naam tamilar கட்சியினுடைய கொள்கைகளை அதனுடைய கருத்துக்களை முன்வைத்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரங்களுக்கு மேலே அவர் பேசியது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
ம்.
என்னை வந்து அண்ணன் வந்து ஒரு ஆகச்சிறந்த இயக்குனர்னு சொன்னது எனக்கு வந்து பெருசாக இல்லை. என்னோடு தோள் கொடுத்து பயணிக்கிற தம் என் அன்பு இளவல், என் உயிருக்கு நெருக்கமான இளவல் அப்படின்னு சொல்கிறதற்கு பாருங்க, அதெல்லாம் ஒரு சாதாரண வார்த்தையாக நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதனால் எங்களுக்கு ஒரு பெரிய துணிச்சல் வந்து உருவாயிருக்கு. இதெல்லாம் கும்பல், நம்ம தனிச்சு நிற்கிறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய செயல் திட்டங்கள், கொள்கைகள், தத்துவங்கள் இது வந்து ரொம்ப தெல்ல தெளிவாக வந்து இருக்கு. இது குறிப்பாக முழுதும் விவசாயம் சார்ந்திருக்கக்கூடிய விழுப்புரத்துக்கு அப்படியே naam tamilar கட்சியினுடைய தத்துவங்கள், கொள்கைகள் அப்படியே பொருந்துது. பல தொழில்கள் அங்கே உருவாகுது, மக்களுக்கான வேலை வாய்ப்புகள் அங்கே உருவாகுது.
ஆமாம்.
அப்போ பூனே எப்படி வந்து ஒரு பெருநகரமாக வளர்ச்சி அடையுதோ அது போல வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டிய ஒரு நகரம் தான் வந்து இந்த விழுப்புரம் மாநகரம், இந்த விழுப்புரம் பகுதி. இந்த பகுதியை வளர்ச்சி அடையாமல் வைத்திருப்பது அரசியல்வாதிகள் தான் வைத்திருக்கிறார்கள். ஏன்னு கேளுங்க, நகைத்தொழில் அங்கே சிறப்பாக இருக்கு, விவசாயம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. இது போன்று பல்வேறு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரக்காணம் வரைக்கும் என்னுடைய தொகுதி இருக்கு, வானூர் தொகுதி இருக்கு.
ம்.
விரைவில் அது வருவதற்கான திட்ட வரைவுகளை உருவாக்கி இருக்கிறோம். இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய இன்னமும் அதை கொண்டுகிட்டு வரல. நான் வேட்பாளராக என்ன அந்த மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா அந்த களத்தில் நின்று அந்த மக்களுக்கான அந்த கோரிக்கையை நிறைவேற்றி விட்டு தான் நான் அந்த இடத்த விட்டு வெளில வருவேன். அப்படியான ஒரு சிறப்பான வேலையை நான் செஞ்சு கொடுப்பேன். பணம் கொடுக்குறவன் உங்களை ஏமாத்துறதுக்கு, உங்கள்கிட்ட இருந்து திருடுறதுக்கு, உங்கள்கிட்ட கொள்ளையடிக்கிறதுக்கு தான் வருவாங்க. நான் யாருன்னெலாம் சொல்லலை, நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி naam tamilar கட்சி சகோதரர் களஞ்சியம் இயக்குனர் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
ஒரு வாரமாக விழுப்புரத்திலே இருந்துட்டு இப்போ தான் வந்திருந்தீங்க நேற்று சென்னைக்கு வேட்பாளர் அறிமுக கூட்டம்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
அந்த கூட்டம் உங்களுக்கு என்ன தெளிவை கொடுத்துருக்குது, என்னவா நினைச்சிருக்கீங்க?
naam tamilar கட்சி வேட்பாளராக நிற்கிறதுக்கு நான் வந்து உண்மையாகவே பெருமைப்படுகிறேன்.
ம்
அந்த உணர்வை பல மடங்கு அதிகமாக்கி கொடுத்துச்சு.
ம்
அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, இன்னைக்கு வந்து பணம் கொடுத்து குவார்ட்டரு கோழி பிரியாணி கொடுத்து கூட்டம் கூட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒரு வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய மாநாட்டுக்கு திரண்டது போல தம்பி தங்கைகள் தமிழகம் முழுதும் இருந்து திரண்டு இருந்தது. அதன் பிறகு அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்களினுடைய எந்த கட்சியையும் திட்டாம, எந்த அரசியல்வாதியையும் வந்து விமர்சிக்காம naam tamilar கட்சியினுடைய கொள்கைகளை அதனுடைய கருத்துக்களை முன்வைத்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரங்களுக்கு மேலே அவர் பேசியது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. இதைத்தான் நம்ம முன் வச்சு இப்படி தான் நம்ம களத்தில் அரசியல் செய்யணும். இந்த அண்ணா திமுக திமுகவை திட்டிக்கிட்டு, திமுக அண்ணா திமுக திட்டிக்கிட்டு இந்த விமர்சன அரசியலை கைவிட்டுறணும் அப்படிங்கிற ஒரு பெரும் நம்பிக்கையை வந்து ஏற்பட்டுச்சு. அதை விட ரொம்ப முக்கியமாக நான் இந்த தேர்தலில் பங்கெடுக்கிறதை நான் பெருமையாக கருதுறதுக்கு காரணம் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் படித்தவர்கள். அரசியல் ஒரு சாக்கடை, அரசியலில் வந்து காலை பிடிக்கணும், அதுக்கப்புறம் அவன் கழுத்தை பிடிக்கணும், அப்படியான பண்பு உள்ளவர்கள், ரவுடிகள், பொறுக்கிகள், பிரச்சனைக்கான மனிதர்கள் நடமாறுற ஒரு இடம் அரசியல் அப்படின்னு இருந்ததை தலைகீழ மாற்றி முழுதும் படித்தவர்களுக்கான ஒரு களம் அரசியல் களம் அப்படிங்கிறத இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிறுவி இருக்கிறார் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள்.
ம்.
அவர் விவசாயியாக இருந்தாலும் கூட அவர் வந்து ஒரு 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 பட்டய படிப்பு படித்தவராக தேர்வு செஞ்சு மருத்துவர்களை, பொறியாளர்களை, திரைப்படத்துறை சார்ந்தவர்களை, இப்படி படித்தவர்களுக்கான ஒரு அரசியலை வந்து உருவாக்கியிருக்கிறார் அப்படிங்கிறது நேற்று அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதனால் அந்த படித்த பிள்ளைகளோடு நான் ஒரு படித்தவனாக என்னை அவர் தேர்வு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையை கொடுத்துச்சு. இந்த நேரத்தில் எனக்கு அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
எதிரில் இருந்த அந்த கூட்டம் வந்து உங்களுக்கு என்ன உணர்த்தியது?
எனக்கு வந்து நான் சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
naam tamilar கட்சியில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பவர்களுடைய பெயர்களை சொல்லுகிற போது, ஒரு சில பெயர்களை சொல்லுகிற போது ஒரு மிகப்பெரிய ஒரு அப்ளாஸ், ஒரு பெரிய வரவேற்பை அவர்கள் வந்து கொடுத்தாங்க. நான் வந்து naam tamilar கட்சி கூட அண்ணன் கூட நான் தொடர்ந்து பயணிக்கிறேனே ஒழிய naam tamilar கட்சியில் சமீபத்தில் தான் நான் வந்து இணைஞ்சேன். ஆகவே என்னுடைய பெயரை சொல்லுகிற போது அந்த மொத்த கூட்டமும் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஆர்ப்பரிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நான் சற்றும் எதிர்பார்க்கல. நிலகுலைஞ்சு போயிட்டேன். நான் அப்படியே திகைச்சு நின்றுட்டேன். அது என்னன்னா, அண்ணன் வந்து என் பேரை கூட சொல்லலை, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த ஒரு பெரிய கரகோஷமும் ஒரு பெரிய ஆர்ப்பரிப்பும் அதை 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 அந்த ஆர்ப்பரிப்பை நான் வந்து குறைஞ்சபட்சம் அவங்கள பார்த்து நான் கும்பிடவாது செஞ்சிருக்கணும் இல்லையா, அதை கூட செய்ய முடியாத அளவுக்கு திகைச்சு என்னை வந்து நிற்க வச்சுது.
பெரிய கரகோஷம் இருந்தது, பார்த்தேன், அங்கே தான் இருந்தேன். ம்.
அது என் மீது இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாகவும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன்.
அத்தனை ஆயிரம் இளைஞர்கள் ஒரு நம்பிக்கை உங்கள் பேரில் வச்சிருக்கிறாங்க, அந்த வாய்ப்பை அவர் கொடுத்துருக்கிறாரு Seeman அவர்கள்.
வச்சிருக்காங்க அப்படிங்க ஆ அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
அடுத்தது, நான் இத்தனை ஆண்டு காலமாக அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்களோடு பயணித்ததை வெளியில இருந்துட்டு பல பேர் என்னை கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள். Seeman கூட சும்மா சுற்றிக்கிட்டே இருக்காரு, அவர் எந்த அங்கீகாரமும் உங்களுக்கு கொடுக்கல, குறைஞ்சபட்சம் அவர் கட்சியில கூட இணைச்சிக்கல, எதுக்கு நீங்கள் அவர் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஏகப்பட்ட
கூலிக்கு மாரடிக்கக்கூடிய ஆள் அப்படின்னு என்கிட்டயே விமர்சனத்தெல்லாம் வச்சிருக்கிறாங்க,
அப்படின்லாம் நிறைய பேர் வந்து சொன்னாங்க. சீமானோட மவுத் பீஸு, Seeman வந்து எதையாவது இணையத்தில் பேசணும் அப்படின்னா களஞ்சியத்தை பயன்படுத்திக்குவார், களஞ்சியம் வந்து சீமானோட Seeman என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு பேசுகிற ஒரு ஆள், இப்படியெல்லாம் என்னை வந்து ரொம்ப மட்டமாக கீழ்த்தரமாக விமர்சிச்சுட்டு இருந்தாங்க.
பேசியிருக்கிறாங்க,
ஆனால் எனக்கு தெரியும், அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் ஒரு சரியான நேரத்தில் ஒரு சரியான இடத்துல என்னை முறையாக அவர் வந்து அறிமுகப்படுத்துவார் அல்லது நிறுத்துவார் அல்லது ஒரு மரியாதையை ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு, அங்கீகாரத்தை உருவாக்கி தருவாருன்னு எனக்கு வந்து தெரியும்.
ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பார் அப்படின்னு.
உள் மனது எனக்கு சொல்லிகிட்டே இருந்தது. அந்த அங்கீகாரம் என்ன அப்படிங்கிறத நேற்று நான் உணர்ந்தேன். எனக்கு என்னுடைய பெயரை சொன்னதும் naam tamilar கட்சி தம்பி தங்கைகள் எனக்கு கொடுத்த அந்த கைத்தட்டல்களும் அந்த உற்சாக வரவேற்பும் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அண்ணன் இத்தனை ஆண்டு காலமாக எனக்கு கொடுத்துருக்கிற அங்கீகாரம் அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்துக்கிட்டேன்.
அவரது அங்கீகாரத்தை தான் தம்பிகள் அப்படி உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ம்
கொடுக்குறாங்க ஒன்று. அடுத்தது, அதன் பிறகு அண்ணன் என்னை பற்றி சொன்ன அந்த நான்கு ஐந்து வரிகள் இருக்கு பாருங்க, அது என்னை வந்து நிலைகுலைய வச்சுது, கண்கலங்க வச்சுது.
ம்
என்னை வந்து அண்ணன் வந்து ஒரு ஆகச்சிறந்த இயக்குனர்னு சொன்னது எனக்கு வந்து பெருசா இல்லை. என்னோடு தோள் கொடுத்து பயணிக்கிற தம் என் அன்பு இளவல், என் உயிருக்கு நெருக்கமான இளவல் அப்படின்னு சொல்றதற்கு பாருங்க, அதெல்லாம் ஒரு சாதாரண வார்த்தையாக நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான வார்த்தையாக தான் நான் வந்து அதை எடுத்துக்கிட்டேன். உள் அன்பு இல்லாமல், உள் மனசில் ஆழ் மனதில் ஒரு பேரன்பு பீரிடாம இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளெல்லாம் ஒரு பெரும் கட்சியின் தலைவன் பயன்படுத்திவிட முடியாது அப்படின்னு நான் வந்து கருதுறேன். அதனால் நேற்றைய நிகழ்வு என்பது எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை naam tamilar கட்சி தம்பி தங்கைகளும் அண்ணன் செந்தமிழன் சீமானும் எனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
இதை நான் பற்றி கொண்டு naam tamilar கட்சிக்கு விசுவாசமா, naam tamilar கட்சிக்கு நேர்மையா, அண்ணன் செந்தமிழன் Seeman உக்கு என்றைக்குமே ஒரு உண்மையான ஒரு தளபதியா நிச்சயமா வந்து கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு நான் வந்து உறுதியளிக்கிறேன்.
இல்லை, கரெக்டாக அவர் கொடுத்துருக்க அந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கு சரி சரியான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காரு. இதை எப்படி நீங்கள் அந்த தொகுதிக்குள்ளாக வந்து பயன்படுத்த போகிறீங்க? தொகுதி மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
என் முதல் விஷயம் வந்து ஆமாம் முதல் அதான் முதல் விஷயம் வந்து அண்ணன் Seeman அவர்களுக்கு நான் உண்மையாகவே நன்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், எனக்கு விழுப்புரம் தொகுதியை வந்து நிற்க வைத்தது ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
அவங்க வாக்களிக்கணும் உங்களுக்கு, அதுக்கு நீங்கள் என்ன பிரச்சாரத்தை வைக்க போகிறீங்க? ம்
அது காரணம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பு, விழுப்புரம் தொகுதியில் இருக்கக்கூடிய naam tamilar கட்சியினுடைய கட்டமைப்பு தமிழகத்தில் வேற, ஆமாம், வேற எங்கேயாவது தமிழகத்தில் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானும் தமிழகம் முழுசும் எல்லா மாவட்டங்கள்லையும் நான் பயணிச்சிருக்கேன்.
அந்த தம்பிகளுடைய அந்த உழைப்பு,
ஆனால் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தம்பிகளுக்குள் இருக்கக்கூடிய ஒற்றுமை, அங்கே இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு, இது எங்கும் இருக்கிறதா எனக்கு வந்து இருக்கிறதை விட இது சிறப்பாக, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதிலும் குறிப்பாக அண்ணன் முன்னிறுத்தி கொடுத்திருக்கக்கூடிய ஆட்கள், மதிப்புக்குரிய மண்டல செயலாளர் தம்பி விக்ரம், அண்ணன் செல்வம் அவர்கள், முனுசாமி அவர்கள், தம்பி பேச்சுமுத்து அவர்கள், வழக்கறிஞர் கிருபாகரன் அவர்கள், இதுபோல குறிப்பிட்டு சொல்லத்தக்க அந்த தம்பிகள் இருக்காங்களே, அவங்க அவங்களெல்லாம் ரொம்ப தங்கமான மணிமணியான naam tamilar கட்சியின் சொத்துக்கள் இதெல்லாம். அதெல்லாம் எனக்கு ஒட்டுமொத்தமாக எனக்கு அண்ணன் கொடுத்துருக்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை எனக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த களம் இருக்குல்ல, அந்த களத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியின் சார்பில் Vck நிற்கிறாங்க. அதுவும் முன்னாள் எம்பியாக இருக்கிற மதிப்புக்குரிய ஐயா துரை ரவிக்குமார் அவர்கள் நிற்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோட கூட்டணியில் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மதிப்புக்குரிய சங்கர் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. அதிமுக சார்பில் வந்து மதிப்புக்குரிய பாக்யராஜ் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. இவங்க இவங்க எல்லாரும் பாஜக அங்கே நிற்கிறது, கூட்டணி நிற்கிறதை விட, திமுக கூட்டணி நிற்கிறதை விட, அதிமுக கூட்டணி நிற்கிறதை விட தனித்து நாங்கள் நிற்கிறது அப்படிங்கிறது இவங்க
அவங்க எல்லாரும் யார் கூடயாவது கூட்டணியோட தான் நிற்கிறாங்க, தனிச்சு நீங்கள் நிற்கிறீங்க.
நிற்கிறாங்க, நாங்கள் மட்டும்தான் தனிச்சு நிற்கிறோம். அதனால எங்களுக்கு ஒரு பெரிய துணிச்சல் வந்து உருவாயிருக்கு. இதெல்லாம் கும்பல், நம்ம தனிச்சு நிற்கிறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய செயல் திட்டங்கள், கொள்கைகள், தத்துவங்கள், இது வந்து ரொம்ப தெல்ல தெளிவாக வந்து இருக்கு. இது குறிப்பா முழுதும் விவசாயம் சார்ந்திருக்கக்கூடிய விழுப்புரத்துக்கு அப்படியே naam tamilar கட்சியினுடைய தத்துவங்கள், கொள்கைகள் அப்படியே பொருந்துது. நீங்க ஆறு தொகுதி, ஆமாங்கண்ணா, ஆறு தொகுதி, ஆமாங்கண்ணா, ஆறு தொகுதின்னா அந்த ஆறு தொகுதியும் உளுந்தூர்பேட்டை, விக்கிரவாண்டி, திண்டிவனம், திருக்கோவிலூர், விழுப்புரம், வானூர், இந்த ஆறு தொகுதி இருக்குல்லண்ணே, இந்த ஆறு தொகுதியுமே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே விவசாயம் சார்ந்தது தான்.
தற் தற்சார்பு தற்சார்பு பொருளாதாரம், அங்கே சுய வேலைவாய்ப்பு பகுதி. ஆ
அப்போ எங்களுக்கு தெல்ல தெளிவாக வந்து தெரியுது இந்த விவசாயிகளுக்கு என்ன செய்யணும், அவர்களுக்கான அந்த விவசாய அறுவடை செய்ததுக்கு அப்புறமா அவர்களுக்கான விலை இருக்குல்ல, அதை அரசு முறையாக நிர்ணயித்து விவசாயிகளுக்கு கொடுக்கணும். இந்த கோரிக்கையை அவங்க திறந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கரும்பு விவசாயிகள் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்கன்னா, பல ஆண்டுகளாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்ற நாக்பூரில் இருக்கிறது மாதிரி, குஜராத்தில் இருக்கிறது மாதிரி, கர்நாடகாவில் இருக்கிறது மாதிரி நடவு நடுறதுலேருந்து அறுவடை வரைக்கும் எங்களுக்கு இது ஒரு இயந்திரமயமாக இருக்கிற ஒரு ஒரு காலகட்டங்கிறதுனால ஒன்றிய அரசு எங்களுக்கு இயந்திரமயமாக்கி கொடுக்கணும், அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சு தரணும்னு கேட்குறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த நாடாளுமன்ற வேட்பாளர்கள் அதை செஞ்சு கொடுக்கல. இப்போ கரண்ட்ல இருக்கிற நாடாளுமன்ற வேட்பாளரும் அதை செஞ்சு கொடுக்கல. அந்த கோரிக்கை அப்படியே உயிரோடு இருக்கு. அதுக்கப்புறம் விவசாய பண்ணைகள் அமைச்சு கொடுக்கணும், அதன் மூலமா இடுபொருள்கள் அவங்களுக்கு எளிமையா போய் கிடைக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் அறுவடை செய்யப்பட்ட அந்த விவசாய பொருட்கள் கொண்டு போய் விற்பனை செய்யறதுக்கான எளிமையான வழிமுறையாகவும் அது இருக்கும் அப்படின்னு அவங்க கோரிக்கைகளை வைக்கிறாங்க.
ம்
இப்போ இந்த மாதிரியான எளிமையான கோரிக்கைகள் தான் naam tamilar கட்சியினுடைய கொள்கைகளாகவே இங்கே இருக்கு. இது ஒன்று. அதுக்கப்புறம் இன்னொரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தில் நகை தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அதுல அதிகமான நகை தொழிலாளர்கள் இருக்கிற இடமாவும் விழுப்புரம் மாவட்டம் இருக்கு.
ம் ம்
அப்ப விழுப்புரம் தொகுதி இருக்கு. அப்ப அந்த அந்த தொழிலாளர்கள் ஒரு நகை தொழில்பேட்டை ஒன்றிய அரசு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம்
இதை கவனத்துல யாருமே வந்து எடுத்துக்கல.
ம்
இப்ப நான் அதை முழுதும் கவனத்துல கொள்றேன். அந்த நகை தொழிலாளர்களை சந்தித்து அவங்களுடைய சங்கத்தை சந்திச்சு உங்களுடைய கோரிக்கையை எங்களுக்கு நீங்க வாக்களித்து என்னை வெற்றியடைய வைத்தால் உறுதியா ஒன்றிய அரசோடு போராடி உங்களுக்கான ஒரு தொழில் பேட்டையை நான் வந்து உருவாக்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றேன். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆறு தொகுதியிலையுமே கல்வி நிலையங்களை இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவங்க சம்பாதிக்கணுங்கிறதுக்காக நிறைய கல்வி நிலையங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம் ம் ம்
இன்ஜினியரிங் கல்வி, இப்படி இது கலைக்கல்லூரிகள் வச்சிருக்காங்க, பள்ளிகள் வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க.
கல்வி, எல்லா கல்விக்கூடங்களும் வச்சுருக்காங்க எல்லாம்.
இதெல்லாம் அவங்க சம்பாதிக்கிறதுக்கு எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கட்சிக்காரர்கள், மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்ப ஒரு கேள்வி அங்க எழுது, அது என்னன்னா, உங்க கல்வி நிலையத்துல படிச்சுட்டு பிள்ளைங்க வர்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை யார் யார் ஏற்படுத்தி கொடுக்கறது? இத்தனை ஆண்டு காலத்துல அதிமுக திமுக மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வர்றீங்கல்ல, அங்க விழுப்புரம் என்கிற அதாவது தென் மாவட்டத்துக்கு நீ போகணுன்னாலும் விழுப்புரம் கடந்து தான் போகணும். வடக்கு கிழக்கு ஆ ஜங்ஷனே அதுதான்.
முக்கியமான ஜங்ஷனே அதுதான், சந்திப்பு.
அப்ப அந்த அதை நீங்க வந்து வளர்த்து எடுக்கலை, எந்த தொழில் தொழில் வளர்ச்சிக்கும் அதை உட்படுத்தலை, ஒரு தொழிற்சாலையை கூட நீங்க வந்து உருவாக்கலை. அப்படின்னா நீங்க கல்வி நிலையங்களை வச்சுக்கிட்டு மக்களை சுரண்டி நீங்க மட்டும் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, படிச்சுட்டு வர்ற பிள்ளைகளுக்கு வேலை யார் கொடுப்பா?
ம்
இந்த கேள்வி எனக்கு ஒரு பெரும் கேள்வியாகவும் இருக்கு, பதட்டத்தையும் உருவாக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, வருஷத்துக்கு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் பட்டப்படிப்பு பட்ட மேற்படிப்பு படிச்சுட்டு என்ஜினியரிங் படிச்சுட்டு வெளியில வர்றாங்க.
வெளியே வராங்க அந்த தொகுதிக்குள்ள.
அந்த ஆறு தொகுதியில இருந்து வர்றவங்க யாருக்கும் அந்த ஆறு தொகுதிக்குள்ள வேலை கிடையாது.
ஆ
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில வேலை கிடையாது. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, பெங்களூருக்கு போறாங்க, பாம்பேக்கு போறாங்க, சென்னைக்கு வர்றாங்க. அப்ப நான் எப்படி இதை கருதுறேன்னா, பாம்பேல இருந்து ஒரு விழுப்புரம் எவ்வளவு தூரத்துல இருக்கோ அவ்வளவு தூரத்துல தான் பூனே இருக்கு. பாம்பே வளர்ச்சி அடைய அடைய பூனேயும் வளர்ச்சி அடையுது. பல தொழில்கள் அங்க உருவாகுது, மக்களுக்கான வேலை வாய்ப்புகள் அங்க உருவாகுது.
ஆமாம்.
அப்போ பூனே எப்படி வந்து ஒரு பெருநகரமா வளர்ச்சி அடையுதோ அது போல வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டிய ஒரு நகரம் தான் வந்து இந்த விழுப்புரம் மாநகரம், இந்த விழுப்புரம் பகுதி. இந்த பகுதியை வளர்ச்சி அடையாமல் வைத்திருப்பது அரசியல்வாதிகள் தான் வைத்திருக்கிறார்கள். ஏன்னு கேளுங்க, நகைத்தொழில் அங்க சிறப்பா இருக்கு, விவசாயம் ரொம்ப சிறப்பா இருக்கு. இது போன்று பல்வேறு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரக்காண வரைக்கும் என்னுடைய தொகுதி இருக்கு, வானூர் தொகுதி இருக்கு.
ம்
மீன்பிடி தொழிலாளர்கள் அவங்க என்ன கேட்குறாங்க, உப்பளம் பெரிய அளவுல அங்க அறுவடை செய்யப்படுது. அந்த உப்பை பதப்படுத்தி அதை பாக்கெட்டு போடுறதுக்கான ஒரு தொழிற்சாலையை அவங்க கேட்குறாங்க.
ம் இத்தனை வருஷமாக கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
இவங்க நாங்க கேட்டுட்டு இருக்காங்க, நாங்க இது முன்னாடி இருக்கக்கூடிய அந்த வெற்றி அடைஞ்ச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றிய அரசோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், விரைவில் அது வருவதற்கான திட்ட வரைவுகளை உருவாக்கி இருக்கிறோம், இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய இன்னமும் அதை கொண்டுகிட்டு வரல.
ம்
நான் வேட்பாளராக என்ன அந்த மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, அந்த களத்தில் நின்று அந்த மக்களுக்கான அந்த கோரிக்கையை நிறைவேற்றி விட்டு தான் நான் அந்த இடத்த விட்டு வெளில வருவேன். அப்படியான ஒரு சிறப்பான வேலையை நான் செஞ்சு கொடுப்பேன். இது போல என்ன, ஒரு பக்கம் மீனவ சமூகங்கள், ஒரு பக்கம் விவசாய சமூகம், ஒரு பக்கம் தொழிலாளர்கள். இப்ப வியாபாரிகள் எடுத்துங்களேன், அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்க, விழுப்புரம் என்பது சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஜங்ஷன் அது.
ம்
அந்த ஜங்ஷன்ல எல்லா தொடர் வண்டிகளும் நிக்கிறது இல்லை.
ம்
ரொம்ப ஒரு எளிமையான கோரிக்கை வைக்கிறாங்க.
ம்
இப்ப நம்ம நரேந்திர மோடி ஐயா வந்து விட்டுருக்கக்கூடிய தேசா அந்த அந்த தொடர் வண்டியெல்லாம் அங்க நிக்க மாட்டேங்குது. அப்ப எங்களுக்கு வந்து வியாபாரிகளுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது.
ம்
அவங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னா, விழுப்புரத்தை கடந்து செல்லுகிற எல்லா தொடர் வண்டிகளும் அங்க நிறுத்தி போகணுங்கிறது ஒரு கோரிக்கை.
ம்
அந்த எளிமையான கோரிக்கையை கூட கடந்த ஐந்து ஆண்டுகளில் நிறைவேற்றப்படலை.
ம்.
தொக்கி நிக்கி பத்திரிகையெல்லாம் எழுதியிருக்காங்க. ஆனந்த விகடனில் எழுதுறான், இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் அப்படியே இருக்கு. தினத்தந்தியில் எழுதுறான், இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் கடந்த ஐந்து ஆண்டுகளா அப்படியே இருக்குன்னு. அப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையான கோரிக்கை மக்கள்.
இன்னொரு விடயம் வந்து சென்னையிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் போகக்கூடிய இந்த நகர ரயில் வந்துட்டு அப்படியே விழுப்புரம் வரைக்கும் போகிற மாதிரி இருந்தால் கூட தினசரி போய் போய் வந்துக்கிட்டு இருப்பாங்க அந்த மக்கள்.
ஆமா, மின்சார ரயில். ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமாண்ணே. இது ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கைண்ணே.
ம்.
அங்க இருக்கக்கூடிய வியாபார பெருங்குடி மக்கள், ஆமாங்கண்ணா, வியாபார பெருங்குடி மக்கள், வணிக பெருங்குடி மக்கள், இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா சென்னைக்கு வந்து திரும்ப முறையாக போகிறதுக்கு அவங்க வந்து விரும்புகிறாங்க.
அதை படித்தேன் அதை படித்தேன் அதெல்லாம். ஆ. ம். ம்.
அதற்காக இந்த மின்சார தொடர் வண்டி இருக்கு இல்லையா, ரயில், அதை விழுப்புரம் வரைக்கும் நீங்கள் நடத்துங்க, அப்படி விழுப்புரம் வரைக்கும் நீங்கள் கொண்டுட்டு வாங்கன்னு அவங்க வந்து விரும்புகிறாங்க.
ம். செங்கல்பட்டோடு நிற்குது, அங்கேருந்து விழுப்புரம் வரைக்கும் மாற்றினா கிட்ட சரியாக போயிடும்.
அந்த கோரிக்கையும் நிரப்ப நிறைவேற்றப்படாமல் இருக்கு. ஆகவே நாங்கள் மிக எளிமையாக மக்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கிற அளவுக்கான கோரிக்கைகள் குவிந்து இருக்கு.
ம்.
எனக்கு வாக்களித்து naam tamilar கட்சியை வெற்றியடைய செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொன்றா பட்டியலிட்டு ஐந்து ஆண்டுகளுக்குள் ஒன்றிய அரசு எவ்வளவு பணத்தை ஒதுக்கி கொடுக்குதோ அவ்வளவு பணத்தை நான் செலவிட்டு அந்த கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன்.
ம். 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 மக்களுக்கு செலவிட்டு.
ஆ அந்த கோரிக்கைகள் அனைத்தையும் நான் வந்து நிறைவேற்றுவேன்.
ம். ம்.
உறுதியாக எது செய்யறனோ செய்யலையோ ஒரு தொழில் நகரமா அதை நான் மாத்திடுவேன்.
ம்.
தொழிற்சாலைகள் இருக்கிற ஒரு நகரமா விழுப்புரம் நகரத்தை நான் மாத்துறதுக்கு தொடர்ந்து போராடுவேன். அங்கே படித்து விட்டு வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நான் வேலை வாங்கி கொடுப்பேன். அது மட்டும் இல்லை, படித்து விட்டு வருகிற பிள்ளைகளை இந்த தேர்வு எழுதுவதற்கான ஆட்களை மாற்றுவதற்கான பயிற்சி மையங்களை உருவாக்குவேன்.
ம்.
அது என்னுடைய சொந்த கனவு. அது அது என்னன்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி எனது தொகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் பேராவது அரசு ஊழியர்களாக மாறணும்.
ம்.
அதே மாதிரி வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கான பிள்ளைகளை நான் உருவாக்குவேன். இது எனது தொகுதியில் செய்யணுங்கிறது எனது பெரும் கனவு.
ம்.
நான் செய்ய போற, எனக்கு வாக்களித்து என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக மாத்தினாங்க அப்படின்னு சொன்னா நான் விழுப்புரம் தொகுதியை என்றென்றைக்கும் என்னை மறக்க முடியாத ஒரு தொகுதியா நான் மாற்றுவேன். அண்ணன் களஞ்சியம் வந்து வெற்றி அடைஞ்சாங்க, எங்களுக்கு இப்படியான ஒரு வாழ்க்கை சூழலை அமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னு, வாழ்க்கை சூழல் மாறி இருக்கு அப்படின்னு அடுத்த தலைமுறை பிள்ளைகள் கருதுகிற அளவுக்கான செயல் திட்டங்களை நான் உறுதியாக கொண்டு வருவேன்.
மாறி இரு மாறி இருக்கு வாழ்க்கை சூழல். ம். இது வந்து இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே ரொம்ப அத்தியாவசியமான அடிப்படையான தேவைகள்.
ஆ
தொழில் வளர்ச்சிக்கு என்னென்னலாம் கேட்கணும் அதை தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
இத்தனை ஆண்டுகளாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோ இவ்வளவும் வந்து கிடப்பில் தானே போட்டு வச்சுருக்காங்க. மக்களுடைய குரல் அவர்களுக்கு என்னவாக இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
இல்லைண்ணே, அவங்க சம்பாரிச்சு அவங்க நல்லா இருக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம்.
ம்.
இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒருத்தர் பண்றாரு, அவர் அந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை அவர் எடுத்தாகணும்.
ம்.
என்னுடைய தொகுதியில் இருக்கிற நாடாளுமன்ற என்னுடைய விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ஏன் உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படலை அப்படின்னா, இங்க வந்து உங்களுக்கு முன்னாடி தேர்தல் களத்துல நின்று வெற்றி அடைகிறவங்க ஒரு பெரிய தொகையை இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம். ம்.
ஒரு வாக்குக்கு ஆயிரம் கொடுக்குறாங்க. அப்ப பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களுக்கு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு கோடியில இருந்து இருபது கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அப்ப இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள அதை அவர்கள் அறுவடை செய்ய வேண்டும். அப்ப ஒன்றிய அரசு வருஷத்துக்கு இப்போ ஒரு அஞ்சு கோடி ஒதுக்கி கொடுக்குது அப்படின்னு சொன்னா, அவன் போட்ட பணத்தை வட்டியோட திருப்பி எடுத்துக்குவானா, மக்களுக்கு வந்து நல்லது செய்வாங்களா? அப்ப பணம் கொடுக்குறவங்க அப்படிங்கிறவங்க உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிறணும்.
ம்.
நீங்க வாக்களிக்கிறது இன்னைக்கு கிடைக்கிற ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க வாக்கை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கு உங்க படிச்சு வர்ற பிள்ளைகளுக்கு வேலை இருக்காது.
நாளைக்கு தலைமுறை வேலை இல்லாமல் சுற்றும்.
இதைத்தான் நான் தெளிவா என்னுடைய தொகுதியில நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இப்ப வரைக்கும் நடக்கிற அறிமுக பொதுக்கூட்டங்கள்லையும் நான் இதுதான் சொல்றேன். உங்க வாழ்க்கை, உங்க இன்னைக்கு நீ ஆயிரம் ரூபாய் வாங்கி உன் பிள்ளை கல்யாணம் பண்ணிட முடியுமா? முடியாது. ஒரு மாசம் பீஸ் கட்ட முடியுமா உன் பிள்ளைக்கு? தனியார் பள்ளியில படிக்கிற பிள்ளைக்கு முடியாது. அப்போ உன்னுடைய வாக்கோட வேல்யூ என்னன்னா, நாளைக்கு உன் புள்ள படிச்சுட்டு வரும்போது நான் உன் பிள்ளைக்கு வேலையை உறுதிப்படுத்தி கொடுக்குறேன், எனக்கு வாக்கு கொடு, நான் உனக்கு பணம் தர மாட்டேன். உனக்கு நான் பணம் கொடுத்தேன்னா அது எப்படி இருக்குன்னா, பதினஞ்சு லட்சம் பேருக்கு நான் பணம் கொடுப்பேன். அது ஒரு இருபது கோடியா பதினஞ்சு கோடியா வந்து நிக்குது. அப்ப அதை நான் எடுக்கிறதுக்கு தான் இந்த அஞ்சு வருஷத்தை நான் பயன்படுத்துவேன்.
வேலை திட்டத்தை முன்வைப்பேன், வேலை கொடுக்கறதுக்கு வழியை செய்வேன்.
ஆஹ் அதனால நான் பணம் தர மாட்டேன், ஆனா உங்க பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பேன். பணம் கொடுக்குறவன் உங்களை ஏமாத்துறதுக்கு, உங்கள்கிட்ட இருந்து திருடுறதுக்கு, உங்கள்கிட்ட கொள்ளையடிக்கிறதுக்கு தான் வருவாங்க. நான் யாருன்னெல்லாம் சொல்லலை, நீங்க முடிவு பண்ணிக்கங்க. யாரெல்லாம் உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களோ அவங்க உங்களை கொள்ளையடிக்க போறாங்கன்னு அர்த்தம். நான் பணம் தரமாட்டேன், ஆனா உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கையை நான் பெரிய அளவுல விளக்கேற்றி வைப்பேன், அவர்களுக்கான அரசு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பேன், உங்க தொகுதியிலேயே தொழிற்சாலையை உருவாக்கி ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாங்கி கொடுப்பேன், நீங்க முன் வச்சிருக்கிற கோரிக்கைகளை அனைத்தையும் நான் உயிரை கொடுத்து நிறைவேற்றி வைப்பேன் அப்படின்னு தானே நான் அந்த தேர்தல் களத்துல நிக்கிறேன்.
வேட்புமனு தாக்கல் என்னைக்கு, என்ன திட்டம்? ஒன்று, களஞ்சியம்னா அவர் ஒரு ஸ்டார், எல்லாரும் தொகுதிக்கு கூப்பிடுங்க அவரை பேசுறதுக்கு, ஒரு நிகழ்ச்சிக்கு அவரை கூப்பிடுங்க, இந்த நிகழ்ச்சிக்கு அவர் கூட இருந்துட்டு தொடங்கி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் இது வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்து பயன்படுத்தி உங்களை வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க ஒரு விஐபி ஆகுது. நீங்களே வந்து நிற்கிறீங்க, யாரை கூப்பிட போகிறீங்க?
<laughs> எனக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம், ஒரு பெரிய தவம் இருந்தாலும் கூட எந்த வேட்பாளருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, என்னுடைய அன்பு தம்பி மருது மக்கள் இயக்கத்தின் தலைவர் முத்துப்பாண்டி.
ம். ம்.
தம்பி முத்துப்பாண்டி என் கூட இருக்கிறதுனால என்ன, அந்த மா எந்த யாரை அழைக்கணும், எந்த நிகழ்வை எப்படி ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறத பற்றின எந்த கவலையும் எனக்கு கிடையாது.
ம் ம்
என்னுடைய தம்பி என்னுடைய தம்பியை தம்பி முத்துப்பாண்டிய அந்த அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய தம்பிகள்லாம் என்ன சொல்லி அழைக்கிறாங்கன்னா, naam tamilar கட்சியினுடைய பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு அழைக்கிற அளவுக்கு அவருடைய திட்டமிடுதல்கள் ரொம்ப நேர்த்தியாகவும் மிக சரியாகவும் இருக்கு.
ம் ம் ம்
அதனால நீங்க சொல்றதை தான் தம்பியும் சொல்றார். என்னன்னா, அண்ணே நீங்களே ஒரு நட்சத்திர பேச்சாளர், தமிழ்நாடு முழுசும் நம்ம ரெண்டு பேருமே பயணித்து பரப்புரை செஞ்சுருக்கோம்.
ம் ம்
அதனால முதல் கட்டமாக நம்மளே பேசுவோம்னே, ரெண்டாவது கட்டத்தில் யார் யாரை அழைக்கணும்னு நான் முடிவு பண்ணி நம்ம அழைப்போம்னே அப்படின்னு தம்பி சொல்லியிருக்காரு.
ம் பார்ப்போம், களத்தில் சந்திப்போம் நம்ம. நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி அண்ணா, நன்றி அண்ணா, வணக்கம்.